டோலிவுட்லேருந்து எதிர்பார்ப்புள்ள ரெண்டு படங்களுடைய ட்ரெய்லர்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று குபேரா ட்ரெய்லர், ரெண்டாவது the Rajasaab trailer. Kubera trailer review போட்டாச்சு. The Rajasaab Trailer எனக்கு எப்படி இருந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ட்ரெய்லருடைய டியூரேஷன் டூ மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு இருக்குது. மேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு சில ஷார்ட்ஸில் விஎஃப்எக்ஸ் டல்லாக இருக்குது. பிரபாஸ்க்கான தமிழ் டப்பிங்லாம் ஆவரேஜாக தான் இருக்குது. என்னோட ஒப்பீனியன், தெலுங்கு ஆடியன்ஸை விட தமிழ் ஆடியன்ஸ்க்கு இந்த ஹாரர் காமெடி ஜானர்லாம் ரொம்பவே பழக்கப்பட்டதுன்னு தான் நான் சொல்லுவேன். காஞ்சனா, அரண்மனை, தில்லுக்கு துட்டுன்னு நிறையவே பார்த்தாச்சு. ஸோ இதிலிருந்து புதுசாக என்ன The Rajasaab ட்ரெய்லரில் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அப்படி பெருசாக எதுவும் இல்லை. ட்ரெய்லரில் காட்டின பங்களாவுடைய இன்டீரியரை பார்க்குறப்ப அரண்மனை அண்ட் சந்திரமுகி படங்கள் தான் ஞாபகம் வருது. ஹீரோவுடைய மாஸ் அண்ட் பேயை பார்த்து பயப்படுற மூணு ஹீரோயின்களை பார்க்குறப்ப காஞ்சனா சீரீஸ் தான் ஞாபகம் வருது. பிரபாஸோடைய காமெடி டைலாகை பார்க்குறப்ப தில்லுக்கு துட்டு தான் ஞாபகம் வருது. ஸோ நம்ம பக்கம் இந்த படம் எப்படி கனெக்ட் ஆக போகுதுன்னு தெரியலை. இந்த ட்ரெய்லரில் ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, ஹாரர் ஜானரை பேன் இந்திய அளவில் ட்ரை பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்டில் வரக்கூடிய பிஜிஎம் நல்லா இருக்குது. பாலிவுட்டில் ஸ்ட்ரீ டூன்னு ஒரு படம் ஹாரர் காமெடி ஜானரில் தான் வந்தது. படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் ஆகுச்சு. அதுபோல் நார்த் இந்தியாவிலையும் தெலுங்குலையும் The Rajasaab கிளிக் ஆகுமான வெயிட் பண்ணி பார்ப்போம். வர டிசம்பர் அஞ்சாம் தேதி The Rajasaab உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.